வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் விழா புதுவை அரசு காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை. புதுவை கடலோர காவல் நிலையத்திற்கு 3 ரப்பர் ரோந்து படகுகள் டிஜிபி ஷாலினி சிங் நேரில் ஆய்வு. 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் முயற்சியில் திமுக முன்னாள் அமைச்சர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் பரபரப்பு குற்றச்சாட்டு. நண்பரின் இல்ல விழாவிற்கு பணம் மற்றும் நகைகளுடன் சென்ற வாலிபர் விபத்தில் சிக்கி பலியான சோகம். இனி விரிவான செய்திகள். முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பில் அனுசரிக்கப்பட்டது.
முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் காங்கிரஸ் கட்சி சார்பாக கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 100க்கும் மேற்பட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தி பிறகு ஊர்வலமாக சென்று ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், பல்வேறு தொகுதியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மணவெளி தொகுதியில் 1,28,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் மற்றும் வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை சார்பில் அரியாங்குப்பம் கொம்யூன் மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடையார்பாளையம் கிராமத்தில் ஜலகண்டேஸ்வரர் நகரில் சாலைகள் மற்றும் வடிகால் வாய்க்கால்களை மேம்படுத்துவதற்காக 1,28,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு அதற்கான பணிகளை மேம்படுத்துவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி, தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் கோபி, இளநிலை பொறியாளர் நடராஜன், அரசு அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சி நகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதியில் குறிஞ்சி நகர் விரிவு முதல் குறுக்கு தெரு ஆகிய பகுதிகளில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்கும் பணி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 36,24,000 ரூபாய் செலவில் உழவர்கரை நகராட்சியின் மூலம் அமைக்கப்பட உள்ளது. இதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமல அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் கோர்க்காடு அருகில் அமைந்துள்ள மாரல் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது.
வில்லியனூர் கோர்க்காடு மாரல் வித்யா மந்திர் மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை பங்கு பெறும் மாணவ மாணவிகளின் தனி திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறுவர் சிறுமிகள் நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக அயராது பாடுபட்ட உத்தம தலைவர்களின் வேடம் அணிந்து மேடையில் தோன்றிய காட்சி அனைவரின் உள்ளத்தையும் கவர்ந்தது. மேலும் மாணவ மாணவிகளின் நடனம், யோகா மற்றும் கலை நிகழ்ச்சிகளை அனைவரும் கைகொட்டி வெகுவாக பாராட்டினர். நிறைவாக தேசிய கீதம் பாட விழா இனிதாக நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளியின் தாளாளர் ராஜேந்திரன் தலைமை தாங்கி பள்ளியின் முதல்வர் ரத்னபிரியா மற்றும் ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா புதுவை அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது.
முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. தட்டாஞ்சாவடி சிக்னலில் உள்ள ராஜீவ்காந்தியின் சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ், பாஸ்கர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சர்வமத பிரார்த்தனையுடன் பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. முதல்வர் ரங்கசாமி சத்பவனா உறுதிமொழி வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். முன்னதாக வைசியால் வீதியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அங்கிருந்து ஊர்வலமாக வந்து சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து நாடு முழுவதும் எதிர்க்கட்சியினர் பல கட்ட போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அண்ணா சிலை அருகே தௌஹீத் ஜமாஅத் சார்பாக கட்சியின் பொதுச் செயலாளர் முஜிப் ரஹ்மான் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேர்தல் ஆணையம் செய்த தவறை சுட்டிக்காட்டி பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக அமைப்பினர் கண்டன உரையாற்றினர். இப்போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு தேர்தல் துறையை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
புதுச்சேரி மாநிலத்தின் சார்பில் இன்றைக்கு தேர்தல் கமிஷனை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜனநாயகத்தின் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய வாக்குரிமையை திருடக்கூடிய மிக பாதகமான செயலை பிஜேபி அரசாங்கத்தோடு சேர்ந்து தேர்தல் கமிஷன் செய்திருக்கிறது. தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கக்கூடிய நேற்றைய விளக்கம் என்பது ஒட்டுமொத்த மக்களையும் நகைப்புக்குறியாக மாற்றியிருக்கிறது.
புதுச்சேரி தமிழ்ச்சங்க வளாகத்தில் டெல்லியில் நடக்கும் கண்காட்சியில் காற்றுப்படுத்த கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் 51 வகை மரபு நெல் விதைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
டெல்லியில் நடைபெறும் கண்காட்சியில் காட்சிப்படுத்த கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் 51 வகை மரபு நெல் விதைகள் வழங்கும் நிகழ்ச்சி தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் முத்து தலைமை தாங்கினார். கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கத்தின் நிறுவனர் ராஜா, ரேகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் கடந்த 4 ஆண்டுகளாக சேகரித்த 51 வகை மரபு நெல் விதைகள் டெல்லி கண்காட்சியில் காட்சிப்படுத்த தமிழ்நாடு புதுச்சேரி நம்மாழ்வார் இயற்கை உழவர்கள் சங்கம், நெல் ஜெயராமன் இயற்கை பல பயிர் சாகுபடியாளர்கள் சங்கம் ஒருங்கிணைந்த தலைவர் ராஜ வேணுகோபாலிடம் இலவசமாக வழங்கப்பட்டது.
நிகழ்ச்சியில் கலாம் சமூக இயக்கம் மற்றும் இயற்கை பாதுகாப்பு அமைப்பு நிறுவனர் இளங்கோவன், முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கத்தின் நிறுவனர் மோகன், முன்னாள் தலைமை ஆசிரியை வாசுகி ராமமூர்த்தி ஆகியோர் மரபு நெல் விதைகள் குறித்து விளக்கம் அளித்தனர். பொத்திக் நிறுவனர் பரமேஸ்வரி வரவேற்றார். மாணவர் தனுஷ் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் விவசாயிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
புதுவை கடலோர காவல் நிலையத்திற்கு புதிதாக வாங்கப்பட்ட 3 ரப்பர் ரோந்து படகுகளை டிஜிபி ஷாலினி சிங் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
புதுவை கடலோர காவல் நிலையம் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் செயல்படுகிறது. கடலில் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு, சந்தேகத்திற்கு இடமாக கடலில் செல்லும் படகுகளை கண்காணித்து ஆய்வு செய்யும் பணியை மேற்கொள்வர். ரோந்து படகு பழுதாகி 2 ஆண்டுகளாக சரி செய்ய இயலாத சூழல் நிலவியது. கடலுக்குள் செல்ல சிரமம் ஏற்பட்டது. மீனவர்களின் படகுகளை வாங்கிச் செல்லும் சூழல் இருந்தது. இந்த நிலையில் புதிய படகு வாங்கித்தர புதுவை அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு பிரிவில் இருந்து 16 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 3 ரப்பர் படகுகளை வாங்கியுள்ளனர். இந்த படகுகள் புதுவை தேங்காய்த்திட்டு துறைமுகத்திற்கு வந்தன. காவல் நிலையத்திடம் புதிய படகுகள் கடலோர காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் மற்றும் கண்காணிப்பாளர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் அந்த படகில் கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இந்த படகு கடலோர காவல்படை ரோந்திற்கும் பேரிடர் காலங்களில் நகர கிராமங்களில் பாதிப்பு நிகழ்ந்தால் மக்களை மீட்கவும் பயன்படும். பெட்ரோலில் இப்படகுகள் இயங்கும். ஒருமுறை பெட்ரோல் நிரப்பப்பட்டால் 5 முதல் 20 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர்.
திருபுவனை தொகுதியில் பொதுப்பணித்துறையின் சார்பில் சாலை மேம்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையின் சார்பில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலிதீர்த்தால் குப்பம், டிபிடி நகர், ராஜகோபால் நகர், சுப்பிரமணியர் நகர் மற்றும் குமர கோதண்டபாணி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் 32.15 லட்சம் ரூபாய் செலவில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் கண்ணன், உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் தமிழரசன் மற்றும் கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர்.
5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை திமுக முன்னாள் அமைச்சர் அபகரிக்கும் முயற்சியில் தன்னை மிரட்டுவதாக பிரெஞ்சு குடிமை பெற்ற முதியவர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியை சேர்ந்தவர் 75 வயதான மூர்த்தி பால்ராஜ்.
முதியவரான இவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான 2200 சதுர அடி இடம் புதுச்சேரி கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. இந்த இடத்தில் புதுச்சேரி திமுக முன்னாள் அமைச்சரும் தற்போது திமுகவின் மாநில அவைத்தலைவருமான SP Sivakumar 15 ஆண்டுகளுக்கும் மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருகிறார். மூர்த்தி பால்ராஜின் மனைவி இறந்த நிலையில் தனது மகன்களுக்கு சொத்தை பிரித்துக் கொடுப்பதற்காக முன்னாள் அமைச்சர் SP சிவக்குமாரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் திமுக முன்னாள் அமைச்சர் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் இடத்தின் உரிமையாளரான மூர்த்தி பால்ராஜை மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கடந்த டிசம்பர் மாதம் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மூர்த்தி பால்ராஜ், திமுக முன்னாள் அமைச்சர் SP Sivakumar தனது இடத்தில் வாடகைக்கு இருந்து கொண்டு இடத்தை காலி செய்யாமல் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் முயற்சியோடு அரசியல் பின்புலத்தோடு தன்னை மிரட்டுவதாகவும், காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்காமல் தன்னை அலைக்கழிப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் முன்னாள் அமைச்சர் SP சிவகுமாரிடம் இருந்து தனது இடத்தை மீட்டுக் கொடுக்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
20-25 வருஷத்துக்கு முன்னாடி கொசகத்தில் இருக்கிற நம்மளுடைய இடத்த வந்து கடை கட்டி வாடகைக்கு விட்டோம். இப்போ இருக்கிற எஸ்பி சிவகுமாரோட மாமனார் தான் வந்து அதை இடத்த வாடகைக்கு எடுத்தாங்க. அவங்க பார்ட்னர்ஸ் மாறிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே மாற்றி நம்மளுடைய இது எல்லாமே அவங்களே பார்ட்னர்ஸ் மாறிக்கணும்னு சொல்லி இப்போ எஸ்பி சிவகுமாரும் அவருடைய பையனும் அந்த இடத்துல வாடகைக்கு இருக்கிறாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா உடம்பு சரியில்லாததுனால நாங்கள் ஊருக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறதுனால அதை விற்க போகிறோம், அந்த இடத்த நீங்கள் காலி பண்ணி கொடுங்கன்னு நம்ம சொன்னோம். அப்போ அவர் காலி பண்ணி கொடுக்க மாட்டேன், என்கிட்டயே கொடுத்துருங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன், நான் கேட்குற ரேட்டை கொடுத்துட்டு நீங்கள் நியாயமான ரேட்டை கொடுத்துட்டு நீங்கள் காலி பண்ணீங்கன்னு சொன்னதுக்கு அவர் அடிமாட்டு விலை கேட்குறாரு.
கோர்க்காடு பகுதியில் சிமெண்ட் சாலை மற்றும் யூ வடிவ வாய்க்கால் அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோர்க்காடுபேட் கெங்கையம்மன் கோவில் வீதியில் உள்ள பொதுமக்கள் சாலை சரியில்லாமல் பள்ளமாக இருக்கிறது என்றும், இதனால் மழைக்காலங்களில் அனைத்து மழை நீரானது இப்பகுதியில் தேங்கி நிற்கிறது என்றும், வெளியில் செல்வதற்கு சிரமமாக இருக்கிறது என்றும் பலமுறை சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை மனு வைத்தனர். அதன் அடிப்படையில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் 2024-2025 ஆண்டில் ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசாணை பெறப்பட்டு கோர்க்காடுபேட் கெங்கையம்மன் கோவில் வீதியில் யூ வடிவ வாய்க்கால் மற்றும் சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், செயற்பொறியாளர் ராமலிங்கேஸ்வர ராவ், இளநிலை பொறியாளர் ஐயப்பன் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பெண்கள் என அனைவரும் கலந்து கொண்டு பூமி பூஜையை சிறப்பித்தனர். அப்பகுதி மக்கள் இந்த கிராமத்தில் உள்ள அனைத்து சாலைகளையும் சரி செய்து கொடுக்குமாறும் கோரிக்கை வைத்தனர்.
கிருமாம்பாக்கம் பகுதியில் மறைந்த பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
மறைந்த பாரத பிரதமர் இந்தியாவின் கணினி வளர்ச்சியில் பெரும் பங்காற்றிய மதிப்பிற்குரிய ராஜீவ்காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கிருமாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகில் வைக்கப்பட்டிருந்த ராஜீவ்காந்தி அவர்களின் திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் கந்தசாமி தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சி பிரமுகர்கள் மலர் தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் வட்டார காங்கிரஸ் தலைவர் பாப்பையா முன்னிலையில் காங்கிரஸ் கட்சி அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினர்.
புதுச்சேரியில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் முகத்துவாரம் தூர்வாரும் பணிகளை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் மணவெளி, நோனாங்குப்பம், சங்கராபரணி ஆற்றில் படகு சவாரி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மீனவர்களும் ஆற்றின் வழியாக கடலுக்கு மீன்பிடிக்க செல்கின்றனர். இந்த நிலையில் முகத்துவாரத்தில் படகுகள் கரை தட்டுவதால் படகுகள் சேதமடைகிறது. இதனால் முகத்துவார பகுதியை தூர்வார வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் நோனாங்குப்பம் சங்கராபரணி ஆற்றின் முகத்துவாரத்தை 50 லட்சம் ரூபாய் செலவில் தூர்வாரும் பணி தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து சபாநாயகர் செல்வம் கூறுகையில், சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் முகத்துவாரம் தூர்வாரப்படுகிறது. இதனால் சுற்றுலா செல்லும் படகுகளும் மீனவர்களின் படகுகளும் சேதமடைவதை தடுக்கலாம் என்று குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் பிருத்திவிராஜ் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
நண்பரின் இல்ல விழாவிற்கு பணம் மற்றும் நகைகளை கொடுக்க சென்ற கடலூரை சேர்ந்த வாலிபர் பிள்ளையார்குப்பம் அருகே வாகன விபத்தில் சிக்கி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூர் KPR மலை பகுதியை சேர்ந்தவர் 37 வயதான பெயிண்டர் பாபு. வேலையில்லா நாட்களில் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி கலைவாணி என்கிற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். இந்த நிலையில் இவர் தனது வேலையை முடித்துவிட்டு 2 சக்கர வாகனத்தில் திருக்கனூரில் இருந்து தனது நண்பர் இல்ல திருமண நிச்சயதார்த்த விழாவிற்கு பணம் மற்றும் நகைகளை கொடுப்பதற்காக வில்லியனூர் நோக்கி வந்துள்ளார். அதன்படி பிள்ளையார்குப்பம் MGR நகர் அருகே அதிவேகமாக வந்தபொழுது முதியவர் ஒருவர் TVS XL வாகனத்தில் குறுக்கே வந்துள்ளார். இதனை கண்ட பாபு முதியவர் மீது மோதாமல் இருக்க வாகனத்தை திருப்பிய போது நிலை தடுமாறி கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்ட நிலையில் சம்பவ இடத்திலேயே பாபு பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த வில்லியனூர் போக்குவரத்து காவல்துறையினர் பாபுவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு கதிர்காம மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விபத்திற்கு காரணமான வாகனம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து ஏற்படுத்திய வாகனம் குறித்து முழுமையான தகவல் காவல்துறையினருக்கு கிடைக்காததால் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர். மேலும் விபத்தில் உயிரிழந்த பாபுவிடம் நண்பர் இல்ல திருமண நிச்சயத்திற்காக எடுத்து சென்ற 1,50,000 ரூபாய் ரொக்க பணம் மற்றும் 12 கிராம் தங்க நாணயம் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
கோனேரிக்குப்பம் சரஸ்வதி அறிவியல் மற்றும் கலை கல்லூரியில் ரக்ஷாபந்தன் விழா கொண்டாடப்பட்டது.
திண்டிவனம் அடுத்த கோனேரி குப்பத்தில் உள்ள சரஸ்வதி அறிவியல் மற்றும் கலைக் கல்லூரியில் ரக்ஷாபந்தன் விழாவை முன்னிட்டு கல்லூரி முதல்வர் முனைவர் வீரமுத்து அவர்களுக்கு திண்டிவனம் பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ராஜயோக தியான நிலைய பொறுப்பு சகோதரி ருக்மணி அவர்கள் ராக்கி அணிவித்து இனிப்புகளை வழங்கி தன்னை ஒரு அழியாத ஆன்மா என்றும் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜொலிக்கக்கூடிய ஆத்மா என புரிந்து பரமாத்மா சிவதந்தி நினைவு செய்வதே ராஜயோக தியானம் என்றார். இதில் கல்லூரி நிர்வாக அலுவலர் முனைவர் சிவா, பெற்றோர் ஆசிரியர் கழக ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் தண்டபாணி உள்ளிட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாள் விழா புதுவை அரசு காங்கிரஸ் கட்சி சார்பில் மரியாதை. புதுவை கடலோர காவல் நிலையத்திற்கு 3 ரப்பர் ரோந்து படகுகள் டிஜிபி ஷாலினி சிங் நேரில் ஆய்வு. 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் முயற்சியில் திமுக முன்னாள் அமைச்சர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் பரபரப்பு குற்றச்சாட்டு. நண்பரின் இல்ல விழாவிற்கு பணம் மற்றும் நகைகளுடன் சென்ற வாலிபர் விபத்தில் சிக்கி பலியான சோகம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.